Hi friends, welcome to JS vlog Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் முருங்கைக்காய் கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முருங்கைக்காயை இப்படி சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்காயை நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் முருங்கைக்காயை சேர்த்து முருங்கைக்காய் முங்குற அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து வேக வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்காய் இப்போ நம்மளுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிடலாம். நம்ம இன்னொரு பேனை அடுப்பில் எடுத்து வச்சுக்கலாம். பேன் சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சு வரவும் 2 வத்தல் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா வணக்கி விட்டுக்கிடுவோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வணங்குற வரைக்கும் நம்ம நல்லா வணக்கிக்கிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் இப்போ நம்மளுக்கு நல்லா பொன்னிறமாக வணங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா வணக்கி விட்டுக்கிடலாம். இப்போ நம்ம முருங்கைக்காய் கூட்டுக்கு தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைமுறி தேங்காய், கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி நல்லா வணங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ முருங்கைக்காய் கூட்டுக்கு தேவையான மசாலா பொருட்களை ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் வத்தத்தூள், 1 ஸ்பூன் சாம்பார் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள்.
இப்போ நம்ம இந்த மசாலா பொருட்களையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மசாலா வாசம் போகிற வரைக்கும் எண்ணெயிலே வணக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ தேவையான அளவுக்கு மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய்க்கு நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ மசாலாவுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மசாலா நல்லா எண்ணெயிலே வணங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம முருங்கைக்காய் வேக வச்சுட்டு மீதி தண்ணி இருந்தல அதை இதோட சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கொதி வரட்டும். ஒரு மூடி வச்சு நம்ம மூடிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜில் நல்லா கிளறி விட்டுக்கிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற முருங்கைக்காயை இதோட சேர்த்துக்கலாம். நம்ம வேக வச்சு சேர்த்த முருங்கைக்காயிலையும் காரம் சேரணும். அதனால் ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடியை வச்சு நல்லா வேக விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான முருங்கைக்காய் கூட்டு நம்மளுக்கு இப்போ ரெடி ஆகிட்டு. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்கிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் சர்வ் பண்ணிக்கலாம். காரசாரமான முருங்கைக்காய் கூட்டு ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம இப்போ சுடு சாப்பாட்டில் விரசி சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
முருங்கைக்காய் கூட்டுக்கு தொட்டுக்கிறதுக்கு அப்பளமும் ஊறுகாயும் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் முருங்கைக்காய் கூட்டு செஞ்சு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.